என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்காக இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த எண்ணை தொட்டு விட்டாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் அதிமுக்கியமான நாள். இந்த நாளில் இந்த எண்ணை கண்டுவிட்டாலே உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, இன்றைய தேதியானது 22/2/2024. என் தங்கமே, 222 என்ற எண்ணை 3 முறை தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்கவிருப்பதையோ அல்லது நடக்காமல் தடுத்து நிறுத்துவதையோ தடங்கல்கள் ஏற்படுவதையோ ஏதேனும் ஒரு விஷயத்தை இந்த எண்ணானது உனக்கு உணர்த்தப் போகிறது என்று அர்த்தம். என் தங்கமே, பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி இந்த எண்ணில் அதிகமாக இருக்கின்றது. இந்த எண்ணை நீ கண்டுவிட்டாலே போதும், உன் வாழ்க்கையில் உனக்கான ஏதோ ஒரு நல்ல விஷயம் அதில் நடக்கப் போகிறது என்பதை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ தானாகவே புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இந்த எண்ணானது தேவதை எண். தேவதை எண்கள் பலவற்றை பற்றி உன்னிடத்தில் நிறைய முறை அம்மா சொல்லி இருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த தேதியில் இந்த எண் உன் கண்களில் படுகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றம் ஒன்று நடக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ செய்ய நினைக்கின்ற செயலில் உனக்கிருக்கின்ற குழப்பத்தை இந்த எண்ணானது தீர்த்து வைக்கப் போகிறது என்று அர்த்தம். என் தங்கமே, நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் ஏதேனும் ஒரு அதிசய நாட்களில் நடந்தேறும். அப்படி ஒரு அதிசய நாளில்தான் இன்று உன் அம்மா என்னை நீ சந்தித்திருக்கின்றாய். என் தங்கமே, அதிசயங்கள் என்பது எப்படி நடக்கும்? வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ காணும் பொழுதோ சில விஷயங்களை பற்றி நீ கேட்கும் பொழுதோ நடக்கும். இது போன்ற தேவதைகள் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நடத்தி கொடுப்பார்கள். அப்படித்தான் இந்த எண்ணும் இன்று உன் கண்களில் பட்டிருக்கின்றது. அம்மா சொல்கின்ற இந்த நேரத்தில் இந்த எண்ணை நீ 22 முறை எழுதி அதோடு சேர்த்து உன்னுடைய வேண்டுதலையும் எழுத வேண்டும். என் தங்கமே, அப்படி நீ எழுதும் பொழுது நிச்சயமாக இன்று உனக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ அம்மாவிடம் கேட்கின்றாயல்லவா, அம்மா என்னுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு ஏதேனும் ஒரு வழியை காண்பித்து கொடுங்கள் என்று. அதில் ஒரு வழியைத்தான் இன்று உனக்கு நான் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். ஏன் நானே உனக்கு அதனை உருவாக்கியும் கொடுத்திருக்கின்றேன். தானாகவே இந்த எண் உன் கண்களில் இன்று வந்து பட்டிருக்கின்றது. உண்மையாகவே பேரதிர்ஷ்டத்தை செய்திருக்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே இன்று உன் வராகி அம்மா என் வாக்கினை கேட்பதோடு மட்டுமல்லாமல் இந்த எண்ணினுடைய பலன்களையும் நிச்சயமாக பெற்றிடுவார்கள்.
நீ நினைக்கலாம் அல்லவா, இந்த எண்ணை நான் எங்கு போய் தேடுவது, என் கண்களுக்கு பட்டால்தானே எனக்கு இன்று நல்லது நடக்கும் என்று நினைப்பாயல்லவா? அப்படியானால் நான் அந்த எண்ணை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என் பிள்ளை, நீ என்னை தேடி வந்திருந்தால், இந்த அம்மாவின் மீது அன்பு வைத்து என்னை நாடி வந்திருந்தால் நிச்சயமாக இன்று உன்னை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. நான் காரணம் இல்லாமல் உன்னை தேடி வருவதில்லை என்பதை நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இன்று இந்த எண்ணை கண்டால் நமக்கு நல்லது நடக்கும் என்று புரிந்திருந்தால் நீ முதலில் என்னைத்தான் தேடி வந்திருப்பாய். என் தங்கமே, என்னை நாடி வந்த பிள்ளைகள் யாரையும் ஒருபொழுதும் நான் வாழ்க்கையில் தோற்க விட்டது கிடையாது. சோதனைகள் கடந்திருப்பாய், அதற்காக தோற்று போய் நின்றிருக்க மாட்டாய். எல்லா விதத்திலுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் அம்மா வந்து உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுத்திருப்பேன். என் தங்கமே, இதையெல்லாம் உணர்ந்த உனக்கு இன்றும் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, இன்று இதை எழுதுவதற்காக நீ தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய நேரம் இன்று மதியம் 2 மணியிலிருந்து 2:59 வரை. அதிலும் குறிப்பாக இன்று மதியம் 2:22 நீ இதை எழுதுவாயானால் நிச்சயமாக இன்னமும் உனக்கு அதில் அதிசக்தி வாய்ந்த சிறப்பு அனைத்தும் உன் கைகளில் வந்து கிடைக்கும். என் தங்கமே, நீ அதனை எப்படி எழுத வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன், சரியாக குறித்து வைத்துக்கொள். என் குழந்தை, நீ ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுத தொடங்குவதற்கு முன்பாகவே 1லிருந்து 22 வரை எண்களை போட்டு வைத்துக்கொள். எண்கள் போட்டு அதன் அருகில் ஒரு புள்ளியையும் வைத்து விட வேண்டும். ஏனென்றால் நீ எழுதக்கூடிய இந்த 2 2 2 என்ற எண் அதோடு சேர்ந்து விட்டால் அதனினுடைய இலக்கம் மாறிவிடும். அதனால் இடையில் புள்ளி வைத்துக்கொள். என் தங்கமே, இதை எழுதுவதற்கு பச்சை நிற பேனா அல்லது சிகப்பு நிற பேனாவை நீ பயன்படுத்து. அம்மா, அவசரத்தில் என்னிடத்தில் சிவப்பு வண்ண பேனாவும் இல்லை, பச்சை வண்ண பேனாவும் இல்லை என்று சொல்வாயானால் என் தங்கமே, உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து நீ எழுது. என் குழந்தை, எதுவாக இருந்தாலும் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்துதான் உனக்கு அது நிறைவேறும் என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, சிகப்பு வண்ணத்திலும் பச்சை வண்ணத்திலும் எழுதும் பொழுது மிகவும் சிறப்பு. அதற்காக அதனால் தான் உனக்கு பலன் கிடைக்கும் என்று நான் சொல்ல வரவில்லை. என் தங்கமே, இதை எண்களை போட்டு வைத்து விட்ட பிறகு சரியாக மணியை நீ எதிர்நோக்கி காத்திரு. 2:22 எழுதினால் அதி சக்தி வாய்ந்த நேரம்.
என் தங்கமே, அந்த நேரத்தில் 2 2 2 என்று நீ 22 முறை எண்களை போட்டு வைத்திருப்பதில் நேராக எழுதிவிடு. எல்லாவற்றிலும் எழுதிவிட்ட பிறகு அதனினுடைய அருகில் உன்னுடைய வேண்டுதல்களை நீ எழுத வேண்டும். என் தங்கமே, ஏதேனும் ஒரு முக்கிய வேண்டுதலை நீ அதில் எழுதலாம். அதுவும் மிகவும் சுருக்கமாக எழுத வேண்டும். என் தங்கமே, அம்மா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் எல்லா கஷ்டங்களும் நீங்கி கடைசியில் அதனால் உனக்கு நீ வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய அந்த மகிழ்ச்சிதானே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதிதானே. என் தங்கமே, மகிழ்ச்சி வேண்டும் என்று எழுதலாம் அல்லது நிம்மதி வேண்டும் என்று எழுதலாம். என் தங்கமே, நீ அப்படி 22 முறை இந்த எண்களுக்கு அருகில் மகிழ்ச்சி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் என்று அதே போல 22 முறை நீ எழுத வேண்டும். என் குழந்தை, அது எப்படி எழுத வேண்டும் என்றும் அம்மா இப்பொழுது உனக்கு எழுதி காண்பிக்கின்றேன். என் பிள்ளை, நீ இதுபோல செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை நீ பெற வேண்டும். அதை எழுதுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கண்களில் படுகின்ற இடத்தில் நீ அதனை ஒட்டி வைத்துவிடு. என் தங்கமே, அம்மா எனக்கு நிம்மதி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும் என்றல்ல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது என்று நீ சொல்வாயானால் ஒரே வார்த்தை நற்பவி என்று எழுதிவிடு. என் தங்கமே, இந்த நற்பவியானது உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்துமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை உணர்த்துவதல்லவா? இதற்கு அதிக சக்தி உண்டு. அதனால் என் குழந்தை, இதனை உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்து உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ நிலைநிறுத்தி விட்டால் போதும். நிச்சயமாக என்னுடைய குழந்தை மனதிற்குள் கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சோதனை காலங்களும் நீங்கி இனி உனக்கு வெற்றியே வந்து சேரும். எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்கும். அதுபோல உனக்கான நல்லது நடக்க இந்த விஷயம் உதவி செய்யும் என்றால் அதை நீ செய்யாமல் விட்டு விடுவாயா என்ன? என் தங்கமே, இதை வீட்டிலிருந்து எழுத வேண்டும், வெளியிலிருந்து எழுதக்கூடாது என்று கிடையாது. இன்று நீ எந்த இடத்தில் இருக்கின்றாயோ, உன்னுடைய அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, நீ வெளியில் எங்கும் சென்று கொண்டிருந்தாலும் சரி, சரியான இந்த நேரத்தை நீ பயன்படுத்திக்கொள். 2:22 பயன்படுத்தி கொண்டால் நீ எழுதப் போகின்ற இந்த எண், இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த சக்தி உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ கேட்டதையெல்லாம் உடனடியாக நிறைவேற்றிவிடும். என் பிள்ளை, உனக்கு இன்னொன்றையும் சொல்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கிறாய் என்றால் அதற்கு உன்னுடைய உழைப்பு அதிகமாக இருக்க வேண்டும், உன்னுடைய முயற்சியும் அதிகமாக இருக்க வேண்டும். நீ எந்த அளவிற்கு முயற்சியை செய்திருக்கின்றாயோ அதன் பிறகுதான் அந்த விஷயத்தை நீ இந்த பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். மாறாக எந்த உழைப்பும் இல்லாமல், எந்த முயற்சியும் இல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டு எனக்கு இது கிடைக்க வேண்டும், எனக்கு அது கிடைக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் பிரபஞ்சத்திடம் சோதனை வைத்து பார்க்காதே.
நிச்சயமாக அது உனக்கு கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். எந்த ஒரு குழந்தை உண்மையான உழைப்பும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் நல்லதொரு முயற்சியோடும் ஒரு விஷயத்தை அடைய முயற்சி செய்கின்றாரோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் எதை கேட்டாலும் உடனடியாக கொடுத்து அதனை நிறைவேற்றிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை எழுதுவதற்கு முன்பாக மனதில் நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவு வேண்டும். நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். நாம் உண்மையாகத்தான் கேட்கின்றோம், நம் வாழ்க்கைக்காகத்தான் கேட்கின்றோம் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்து விட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.